பக்கபலமாக ஜெயலலிதா அம்மா உங்களுக்காக நிற்கிறாங்க. தயவு செய்து வந்து அவங்கள சாவடித்தவங்களுக்கே நீங்கள் தயவு செய்து கூட நிற்காதீங்க அண்ணா. ஐ மீன் அவங்கள உள்ளே சேர்க்காதீங்க. ஜெயலலிதா அம்மா ஹம்பல் ரிக்வஸ்ட்டாக சொல்ல சொன்னதை உங்ககிட்ட நான் சொல்கிறேன். ஏன்னா வந்து அவங்களால தான் ஜெயலலிதா அம்மா பேர் போச்சு. திரும்பி அவங்களால உங்களுக்கு எந்த பிரச்சனை வரக்கூடாதுன்னு ஜெயலலிதா அம்மா நினைக்கிறாங்க. ஏன்னா பேர் ஒண்டி இல்லை, அவங்க உயிரே போச்சு. அதனால் சசிகலாவையும் ஓபிஎஸ் அவர் எல்லாத்தையும் வந்து சேர்க்க வேணான்னு சொல்லி ஜெயலலிதா அம்மா சொல்கிறத தான் நான் சொல்கிறேன், சரிங்களா? அப்புறம் விஜயண்ணா ப்ளீஸ் திரும்பியும் நான் ஹம்பல் ரிக்வஸ்ட்டாக கேட்குறேன், என்னை ஒரு வாட்டி பாருங்கள், என்கிட்ட ஒரு வாட்டி பேசுங்க. அப்போ தான் உங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன், என்ன சொல்ல வரேன்றது ஜெயலலிதா அம்மா மூலியமாக உங்களுக்கு சில விஷயம் புரியும், சரிங்களா? நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் வந்து தீய கட்சி சைடு இல்லைங்க, சத்தியமாக இல்லை. என் மேலே சத்தியம் பண்ணுறேன், என் குடும்பம் மேலே சத்தியம் பண்ணுறேன். நான் தீய சக்தி அந்த கட்சி சைடாக நான் சத்தியமாக இல்லை, ஓகேங்களா? அது நான் முழுக்க முழுக்க எங்கள் இது வந்து பக்கா ஏடிஎம்கே பர்சன். நீங்கள் வேணால் விசாரிச்சுக்கோங்க. எங்கள் தெரு மசூதி தெருவு நம்பர் 29 புது நம்பரு, 19 பழைய நம்பரு, சரிங்களா? அம்ஜிக்காரன் மசூதி தெரு. அதில் வந்து போய் கேட்டு பாருங்கள். எங்கள் குடும்பம் எல்லாமே 100% ஏடிஎம்கே. எம்ஜிஆர் தாத்தாக்காகவே போட்ட கட்சி, ஓகேங்களா? என் தாத்தாலேருந்து இன்றைக்கி நான் என்னோடய பசங்க முதற்கொண்டு ஏடிஎம்கேக்கு தான் நாங்கள் ஓட்டு போட்டுட்ருக்கோம், சரிங்களா? இப்போது எனக்கு மாற்றம் வேணும்னு நான் நினைக்கிறேன். எனக்கு மாற்றம் வேணும்னு நான் நினைக்கிறது யாராலன்னா ஜெயலலிதா அம்மாவால். ஜெயலலிதா அம்மா வந்து மாற்றம், மக்களுக்காக மாற்றம் எடுத்துகிட்டு வரணும்னு பார்க்குறாங்க. அதனால் விஜய் அண்ணனுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. நானும் விஜய் அண்ணனுக்கு முழுக்க முழுக்க சப்போர்ட் பண்ணுறேன். விஜய் அண்ணனுக்கு ஒரு நல்ல தங்கச்சியாக கண்டிப்பாக இருப்பேன், சரிங்களா? தயவு செய்து நீங்கள் வந்து சசிகலா குரூப்பை சேர்த்துறாதீங்க. இது ஹம்பிள் ரிக்வஸ்ட்டாக கேட்குறேன். உங்கள் நல்லதுக்கும் சரி, ஜெயலலிதா அம்மா அவங்களோட என்ன சொல்கிற, உங்களுக்காக ஜெயலலிதா அம்மா ஆத்மாவாக வந்து நிறைய உங்களுக்காக நல்லது செய்யணும்னு நினைக்கிறாங்க. தயவு செய்து அவங்க மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி பண்ணிடாதீங்க அண்ணா. தயவு செய்து சசிகலா அவங்களெல்லாம் நீங்கள் சேர்த்துக்காதீங்க, சரிங்களா? ஜெயலலிதா அம்மா உங்களுக்கு முழுக்க முழுக்க இருப்பாங்க. ஜெயலலிதா அம்மா வந்து நீங்கள் மாநாடு போகிறீங்க, கட்சி இதை ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா என்னை வந்து முழுக்க முழுக்க ஜெயலலிதா அம்மா சொல்கிறதெல்லாம் வந்து நான் மக்களுக்கு சொல்ல சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக உங்களுக்கு 100% ஓட்டு விழும். நீங்கள் சூப்பராக ஜெயிப்பீங்க, நீங்கள் சிஎம்மாக வருவீங்க. அதுதான் எங்கள் எல்லாமே ஆசை, எங்கள் ஜெயலலிதா அம்மா ஆசை, என் ஆசையும். அதனால் நீங்கள் வருவீங்க, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் தயவு செய்து இந்த சசிகலா அவங்களெல்லாம் உள்ளே சேர்த்துறாதீங்க, ப்ளீஸ், ஹம்பிள் ரெக்வஸ்ட். அதே மாதிரி திமுக தீய சக்தி திமுகவை ஒழிக்கணுன்ட்டு ஜெயலலிதா அம்மா வந்து 100%ஆக இருக்கிறாங்கன்னா, அதனால் அவங்களையும் ஒழிக்கணுன்னா நான் வந்து உங்கள் கூட பக்க பலமாக இருக்கணுன்ட்டு ஜெயலலிதா அம்மா நினைக்கிறாங்க. ஏன்னா எனக்கு ஜெயலலிதா அம்மா பேசுறது எனக்கு தான் கேட்குது. ஸோ அதனால் என் மூலயமா உங்கள் ஐ மீன் இந்த கட்சிக்கு நல்ல உறுதுணையாக இருக்கணும்னு நினைக்கிறாங்கன்னா அண்ணா தயவுசெய்து எனக்கு கால் பண்ணுங்கள். என் நம்பர் ஆல்ரெடி உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ என்னோடய நம்பரை கால் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா கூட திரும்பியும் நான் சொல்கிறேன், 9380456678. ஸோ தயவுசெய்து கால் பண்ணுங்கன்னா ப்ளீஸ்.